அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, வருவாய்த்துறை சம்மந்தமாக தான் நம்ம பகிரப் போகிறோம். வருவாய்த்துறை சம்மந்தமாக A to Z நம்ம சேனலில் நிறைய தகவல்களை நம்ம வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையில் பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு பணியாளர்களுடைய கடமைகள் விவரங்களை குறித்து நம்ம அவ்வப்போது நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்வது வழக்கமாக இருக்குது. அந்த வகையில் நம்ம ஏற்கனவே வந்து விஓக்கு என்ன கடமை, வருவாய் கோட்டாட்சியருக்கு என்ன கடமை, தாசில்தாருக்கு என்ன கடமை, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாகவே இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஒரு முக்கியமான துறையாக தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இந்த துறை தான் வந்து தீர்வு காண முடியும். கிட்டத்தட்ட 25 விதமான பொதுமக்களுக்கு அன்றாட தேவைக்கான சான்றிதழையும் இந்த துறை தான் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த துறை ரொம்ப இம்பார்ட்டன்டான துறை. அதில் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு என்னென்ன பொறுப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகாக ஈஸியாக இதை வந்து கையாள முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வருவாய் மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 38 இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா 94 வருவாய் கோட்டம் இருக்குது, 317 வருவாய் வட்டம் இருக்குது, 1197 வருவாய் குறுவட்டம் இருக்குது, 16,744 வருவாய் கிராமம் இருக்குது. ஸ்டெப் ஸ்டெப்பாக இப்படி வந்து நீங்கள் வருவாய் கிராமம், வருவாய் குறுவட்டம், வருவாய் வட்டம், வருவாய் கோட்டம், வருவாய் மாவட்டம், இப்படி வந்து வருவாய்த்துறையில் வந்து ஸ்டெப்ஸ் இருக்காங்க. இதில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் கிராம நிர்வாக அலுவலர் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் வருவாய்த்துறை சம்பந்தமான நிகழ்வுகளில் உள்ளே வரக்கூடிய நபர்கள் தான். இதில் இன்றைக்கி நம்ம பர்டிகுலராக பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா மண்டல துணை வட்டாட்சியர். அதாவது பார்த்திங்கன்னா ஜோனல் டிடி டெப்டி தாசில்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஜோனல் டெப்டி தாசில்தார், மண்டல துணை வட்டாட்சியர். அப்போ ஏற்கனவே ஒருத்தர் வந்து இங்கே ஒரு துணை வட்டாட்சியர் ஒருத்தர் இருப்பார், அவர் யார் அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் டிடி, அதாவது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர். அது போக இவங்க ரெண்டு பேரும் வருவாய்த்துறை சம்மந்தமாக லிங்கில் இருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு வருவாய்த்துறை அல்லாத சில தாசில்தார்களும் இங்கே இருப்பாங்க. இங்கே வட்டாட்சியர் அலுவலகத்தில் எலெக்ஷன் டிடி இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எஸ் தாசில்தார் இருப்பார். வட்டவளங்கள் துறையில் அவங்க தாசில்தார் இருப்பாங்க. இப்படி பார்த்திங்கன்னா தாசில்தார்களுக்கு குறை கிடையாது. இவங்க எல்லாருக்கும் ஹெட்டாக வந்து வருவாய் வட்ட தாசில்தார் தான் வந்து நீதியரசர் போல் செயல்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஓகே, இப்போ இவங்க இந்த மண்டல துணை வட்டாட்சியர் அவருக்கு என்ன பொறுப்பு, அவருக்கு என்ன கடமை அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உண்மையில் உங்களுக்கு நல்ல ஒரு தகவலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 பணிகள் வந்து இவருக்கு இருக்குது. அதில் முதல் பணி வருவாய் ஆய்வாளர்கள், நில அளவையர்கள், அதாவது சர்வேயர்கள், ஆர்ஐ இருக்காங்க இல்லையா, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அவங்க விஓ கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம பணியாளர்களுடைய பணிகள் மற்றும் பணி அமைப்பினை மேற்பார்வை செய்கிற ஒரு முக்கியமான பொறுப்பு இந்த மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, வருவாய் வரி வசூல், கடன் வசூல் மற்றும் இதர துறைகளுக்கும் வசூலித்து தர தக்க இனங்கள் ஆகியவற்றில் வசூல் பணிகளை ஆய்வு செய்தல் இவர்களுடைய பணி. மூன்றாவது, கிராம கணக்குகளை தணிக்கை செய்வது இவருடைய முக்கியமான பணி. நான்காவது, ஏ மற்றும் பி மெமோ இனங்களை தணிக்கையிட்டு வெளியேற்று நடவடிக்கைக்கான ஆணைகளை பிறப்பிக்கக்கூடிய பொறுப்பும் இவர்கள்ட்டே உண்டு. 5, புறம்போக்கு இடங்களில் மரங்களை தணிக்கை செய்தல் மற்றும் அவற்றின் மகசூலை ஏலமிட நடவடிக்கை எடுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6, முதியோர் உதவித்தொகை மற்றும் பிற நலத்திட்டங்களில் பயன்பெறும் பயனாளிகளோட விவரங்களை சரிபார்க்கிற பொறுப்பு இவர்களுடைய பொறுப்பு. 7, பட்டா பாஸ் புத்தகம் கணக்கெடுப்பு மற்றும் பதிவுகளை சரிபார்க்கக்கூடிய பொறுப்பு இவர்களுடைய பொறுப்பு. 8, பாசன ஆதாரங்களை தணிக்கை செய்யக்கூடிய பொறுப்பு. 9, மனுநீதி நாள் முகாம், அதாவது முகாம் போட்டு மனுக்கள் வாங்குவா இல்லையா, அந்த முகாம்களில் கலந்து கொண்டு பொதுமக்கள் குறைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்புலையும் இந்த அலுவலர் இருக்காங்க. 10, ஆறுகள் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்களில் சட்டவிரோதமாக மணல், கல் போன்றவை தோண்டி எடுக்கப்படுகின்றனவா என்பதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பும் இந்த ஜோனல் டிடிக்கு, அதாவது மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு இருக்குது. 11, வரி வசூல்களில் அனைத்து வசூல் கணக்குகளையும் தணிக்கை செய்யக்கூடிய பொறுப்பு இவருக்கு தான் உண்டு. 12, வருவாய் தீர்வாய பணி தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலரால் தயாரிக்கப்படும் கணக்குகளை சரிபார்த்து அங்கீகரித்தல். ஜமபந்தி கன்று கணக்கு தயார் பண்ணுவாங்க இல்லையா, இந்த ஜமபந்தி கன்று அந்த ஜமபந்தியில் என்னென்னலாம் இந்த கிராம கணக்கில் புதுப்பிச்சு அதெல்லாம் சரி பண்ணி வைக்கும்போது அதை ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு தான் இருக்குது. 13, பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண பதிவுகளை தணிக்கை செய்தல். தணிக்கக்கூடிய பிறப்பிறப்பு பதிஞ்சிட்டாங்கன்னா அதை தணிக்கை செய்யக்கூடிய பொறுப்பு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு தான் இருக்குது. 14, நிபந்தனையின் பேரில் வழங்கப்படும் நில ஒப்படை, நில குத்தகை, நில மாற்றம் ஆகிய இனங்களை சரிபார்த்து மற்றும் நிபந்தனை மீறல்களை கண்டுபிடித்தல் இவர்களுடைய பொறுப்பு. நல்லா கவனிங்க, 14 ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நிபந்தனையின் பேரில் வழங்கப்படும் நில ஒப்படை, கண்டிஷன்ஸ் பட்டான்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன்ஸ் பட்டா கரெக்டான நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த எலிஜிபிள் நபர்களுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்து அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சரிபிடித்து அதை சரி செய்வது அவருடைய பணியாக இருக்கிறது. 15, குத்தகை உரிமை இனங்களை தணிக்கை செய்தல், குத்தகை சம்பந்தமாக. 16, நில பாரதீன இனங்களை தணிக்கை செய்து நிபந்தனைகள் மீறப்பட்டனவா என்பதை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 17, வன குற்றங்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பும் அவருடையதான். 18, பயிர்கள் நிலையை மேல் பயிராய்வு செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விவசாய நேரங்களில் அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய அந்த விவசாய பயிர்களை மேற்பார்வை செய்யக்கூடிய அதை குறித்த ரிப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய பணி இவருடைய பணி. 19, தீர்வை ஜாஸ்தி, பசலி ஜாஸ்தி, வரி தள்ளுபடி இனங்களில் மரப்பட்டாக்கள் மற்றும் அரசு தோப்புகள் ஆகியவற்றை அந்த கணக்குகளை தணிக்கை செய்ய வேண்டும். மரப்பட்டாக்கள் மீது 2C பட்டான்னு சொல்லுவாங்க. அது கிராம கணக்கில் ஒன்று பராமரிப்பாங்க. அந்த 2C பட்டாவில் எவ்வளோ புறம்போக்கு நிலங்கள் மரங்கள் இருக்குது, அது வெட்டப்பட்டனவா இல்லை அதில் வந்து புளி, மா, தென்னை இந்த மாதிரி மரங்கள் இருந்தால் அதை ஏழை விட்டு எவ்வளோ பணம் வந்திருக்கு, இந்த கணக்கை எல்லாம் தணிக்கை செய்யக்கூடிய பொறுப்பும் திரு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுடைய தான். 20 வருமானச் சான்று மற்றும் இருப்பிடச் சான்று வழங்குதல். 21 நகல்கள் கேட்டு வரும் மனுக்கள் மீது ஆணை பிறப்பித்தல். மனு கொடுத்தா இவர் தான் வந்து அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. 22 சாதி சான்று வழங்குதல். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்கள் தவிர அனைத்து சமூகத்தினருக்கும் SC ST பிரிவுகள் தவிர்த்து அனைத்து நபர்களுக்கும் சாதி சான்று வழங்கும் பொறுப்பு திரு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களை சார்ந்ததாக இருக்கிறது. 23 நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின்படி மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஏற்பட்ட தவறுகளை திருத்தி ஆணைகள் வெளியிட ஆவணம் செய்தல். நில உடைமை மேம்பாட்டு யூடிஆரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட இவர் வந்து சரி செய்வதற்கான இவர் பரிந்துரை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 24 பதிவுகள் மற்றும் பதிவு மாற்றங்கள் குறித்து ஆணைகள் பிறப்பித்தல். ஏதாவது புதிய பதிவுகள் வந்து தயார் பண்ணணும் கிராம கணக்குகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இவர் எடுக்கலாம். 25 கால்நடை பட்டிகளை பார்வையிடுதல் மற்றும் அது தொடர்பான கணக்குகளை சரிபார்த்தல், கிராம சாவடிகளை பார்வையிடல் மற்றும் அவைகளின் நிலை குறித்து அறிக்கை அனுப்புதல். இந்த பணியும் இவருக்கு இதில் இருக்குது. 27 கிராம கல் டெப்போக்கள் மற்றும் நில அளவை கற்களை தணிக்கை செய்தல் அப்படின்னு. இது எங்கெங்கே இருக்குது, எல்லைக்கல்னு சொல்லுவாங்க. எல்லைக்கல் அது மட்டும் இல்லை, ஒரு சர்வே நம்பர் முடிய போகுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கல் இருக்கும். இன்னொரு சர்வே நம்பர் துவங்குது அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா 120 வச்சுக்கல, இந்த 120க்கு 121 துவங்குற இடத்துக்கும் 120க்கு ஒன்றுக்கும் இடையில வந்து கல் நிச்சயமாக இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மூளைக்கல் வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். அந்த கல்லுலாம் சரியாக இருக்கா அப்படின்னு தணிக்கை செய்யக்கூடிய அலுவலராகவும் கூட மண்டல துணை வட்டாட்சியர் இருக்காங்க. இதெல்லாம் யார் ஆய்வு சொன்னால் கிராம நிர்வாக அலுவலர் ஆய்வு செய்து அந்த அறிக்கையை வந்து அவர்கிட்ட சப்மிட் பண்ணும். ஓகே, இவர் சொன்னது சரிதானா அப்படின்னு வந்து அவரே நேரடியாக வந்து இந்த கற்கள்லாம் இங்கே இருக்குதா, சர்வே கற்கள்லாம் சரியாக பராமரிக்கப்படுதா அப்படிங்கிறதையும் அவர் வந்து ஆய்வு செய்யணும். இதெல்லாம் புதுசாக தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், இதெல்லாம் செய்யணும். நீங்கள் RTI போட்டு இதெல்லாம் கேட்டிங்கன்னா தகவல் தந்து தான் ஆகணும். எத்தனை சர்வே கற்கள் இருக்குது, அதை எப்போ பராமரிச்சிங்க, மண்டல துணை வட்டாட்சியர் எப்போ ஆய்வு செஞ்சார், கிராம நிர்வாக அலுவலர் அது குறித்த தகவலை மண்டல துணை வட்டாட்சியர் சொன்னாரா, இப்படிலாம் கேட்டிங்கன்னா RTIக்கு அவங்க பதில் தந்து ஆகணும். ஒருவேளை வேலை நடக்கலை உங்கள் ஏரியாவில் அந்த சர்வே கற்களை காணோம் அப்படின்னா நிச்சயம் புதுசாக வந்து அதை ஊன்றதுக்கான முயற்சிகள் கூட நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகே, 28 அரசு புறம்போக்கு நிலங்களை தணிக்கையிட்டு ஆட்சேபனையுள்ள ஆக்கிரமங்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கிறதும் இவருடைய பணியாக இருக்கிறது. அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆக்கிரமம் இருந்தால் நீங்கள் மனு கொடுக்கும்போது அதில் முதல் ஆளாக வந்து இவர் தான் வந்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 29 வருவாய் ஆய்வாளர்களின் தன் பதிவேடுகளை தணிக்கை செய்தல். வருவாய் ஆய்வாளர்கள் போக்குவரத்து வரவு, அது மட்டும் இல்லை அவங்கள்ட்ட மனு வந்துருந்துச்சுன்னா அவங்க செய்த பணிகள் எல்லாருமே தன் பதிவேடாக இருக்கும். வருவாய் அலுவலருக்கும் தனியான ஒரு தன் பதிவேடு. நம்ம ஏற்கனவே வட்டாட்சியர் அலுவலகத்தில் பார்த்து தன் பதிவேடை பற்றி சொல்லியிருந்தோம். அதுபோல் இது ஒவ்வொரு அலுவலகத்தையும் தன் பதிவேடு இருக்கும். இந்த தன் பதிவேடுடைய ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பும் திரு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுடைய இருக்கு.
30 வருவாய் ஆய்வாளரின் நாட்குறிப்புகளை ஆய்வு செய்து வட்டாட்சியர்களுக்கு அனுப்புதல். அதான் அவங்க சொல்கிறாங்க அட்டன்ஸ். இந்த அட்டன்ஸையும் ஆய்வு செய்து எத்தனை பேர் வந்து கரெக்டாக வேலைக்கு வந்திருக்காங்க இல்லைங்கிறது அது சம்மந்தமான அறிக்கையும் கூட தாசில்தார் அவர்களுக்கு சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு இருக்குது. 30 பணிகளும் இவருடைய பணிகள். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் வருவாய்த்துறையில் மண்டல துணை வட்டாட்சியருடைய பணிகள் இதுதாப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் கிராம இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை கடத்தணும் அப்படின்னா தாராளமாக கடத்துங்க. மேலும் இன்னும் பல தகவல்களை வருவாய்த்துறை சார்ந்த தகவல்களை நம்ம சேனலில் வெளியிடுவோம். அது மட்டும் இல்லை, கிராம ஊராட்சி, பத்திரப்பதிவுத்துறை எல்லாம் கவர்மெண்ட்டேருந்து என்னென்ன வருதோ அதெல்லாம் அப்பப்போ நம்ம சேனலில் வெளியிடுவோம். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.